நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. தமிழகத்துக்கு வந்த புதிய பிரச்சனை, உடனே களமிறங்கிய அண்ணாமலை, அன்புமணி ராமதாசு. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி தமிழகத்தினுடைய அதிகாரப்பூர்வமான எதிர்க்கட்சி தலைவர் என்ற அடிப்படையில் தமிழக அரசாங்கத்துக்கு கோரிக்கை வச்சாரு. ஆனால் தமிழக அரசாங்கமானது என்ன நடவடிக்கை எடுத்துச்சு என்று தெரியவே இல்லை. கிணத்துல போட்ட கல்லு மாதிரியே இருந்தாங்க. ஆனால் அன்புமணி ராமதாசும் அண்ணாமலையும் கூட்டு சேர்ந்து கொண்டு, யோ இது எப்பேற்பட்ட பிரச்சனை, இது கொஞ்சம் காதுல போட்டுங்கப்பா அப்படின்னு களம் இறங்கி இருக்கின்றார்கள். தமிழகத்துக்கு வந்த புதிய பிரச்சனை என்ன, அண்ணாமலை என்ன சொல்றாரு, அன்புமணி என்ன சொல்றாரு, எல்லாவற்றையும் பார்க்கறதுக்கு முன்பாக சிக்கி சின்னாபின்னமாயிருக்கின்றார் அண்ணாமலை. எங்க சிக்கினாரு, எப்படி சின்னாபின்னம் ஆனாரு அப்படின்றதையும் சேர்த்தே இந்த வீடியோவில் பார்க்க போறேங்க. அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலுக்கு இப்போதான் முதன்முறையாக வந்திருக்கீங்கன்னா நீங்க subscribe பண்ணிக்கிட்டு உங்க நண்பர்கிட்டையும் சொல்லுங்க. இப்போ அண்ணாமலை அவர்கள் சிக்கி சின்னாபின்னமான கதையை பார்க்கலாமா? பாருங்க, தமிழகத்தில் திரை நட்சத்திரங்களுக்கு தான் இந்த மாதிரி ரசிகர் பட்டாளமானது கூடும். குறிப்பாக இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் திரை நட்சத்திரங்களுக்கு தான் எல்லாரும் வந்து பார்த்தா செல்ஃபி எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஓன்னு கத்திக்கிட்டு வாழ்த்து தெரிவிப்பாங்க. குறிப்பாக தமிழக இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் எங்கேயாவது ஒரு நடிகை கடை திறப்பு விழாக்கு வந்துட்டாங்கன்னா போதும், என்ன ட்ரெஸ்ஸு போட்டிருக்காங்க, என்ன சென்ட்டு போட்டிருக்காங்க, என்ன சோப் போட்டு குளிச்சிருக்காங்க, அவங்ககிட்ட கை கொடுத்து விட வேண்டும், செல்ஃபி எடுத்து விட வேண்டும் என்று இளைஞர் பட்டாளமானது முண்டி அடிக்கும். ஆனால் முதல் முறையாக ஒரு அரசியல் தலைவருக்கு இப்படி இளைஞர் பட்டாளம் முண்டி அடிப்பதை நான் இப்போ தான் பார்க்குறேங்க. இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அண்ணாமலைய மவுசு குறைஞ்சு போச்சுப்பா, அண்ணாமலையால் தான்ப்பா இந்த கட்சியை தோத்ததுப்பா அப்படின்னு எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறவங்களும் சரி, பாஜக இருக்கிறவங்களும் சரி, டெல்லி தலைமை வரைக்கும் கம்ப்ளைண்ட் சொன்னாங்க. அட அண்ணாமலையை தூக்கி அடிங்க, கட்சியில் இருக்கிறவங்க கிட்டையும் அனுசரணையாக நடந்துக்க மாட்டாரு, அதே மாதிரி எதிர்கட்சிகளுக்கு எதிராக அதிரடி காட்டுறேன்னு சொல்லிவிட்டு நராசமா பேசிக்கிட்டு திரியிறாரு. அதனால தமிழக மக்களை பொறுத்த வரைக்கும் ரசிகலை தலைமை வேண்டாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு டெல்லி தலைமை வரைக்கும் போனாங்க. ஆனால் டெல்லி தலைமையை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சிக்காரங்களுக்கும் சரி உட்கட்சிக்காரங்களுக்கும் சரி அண்ணாமலை தலைமையை மாற்றணுமா, பார்க்கலாம் போய் வாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்களுடைய கருத்தை காதலே வாங்கலை. ஏன் காதலையே வாங்கலை? அடா தேசிய தலைமை கிட்ட இல்லாத உளவுத்துறையா? அவங்க தமிழ்நாடு முழுவதும் அந்த உளவுத்துறையை அனுப்பி அண்ணாமலை பற்றி சொல்கிறாங்களே, அது உண்மையா பொய்யா கண்டுக்கிட்டு வாங்க அப்படின்னு வந்து உளவுத்துறை கிட்ட ரிப்போர்ட் கேட்டிருக்க மாட்டாங்க. அதெல்லாம் தெரிந்து கொள்ளாமல் பாஜக இருக்கிறவங்களும் அதோட எதிர்கட்சியில் இருக்கிறவங்களும் அண்ணாமலைக்கு எதிராக களத்தில் குதித்து டெல்லி வரைக்கும் போனாங்க. ஆனால் இப்போ நீங்கள் கண்கூடாக பார்த்துட்டு இருக்கிறீங்க அண்ணாமலைக்காக எவ்வளோ கூட்டமானது முண்டி அடிக்குது என்ற விஷயம். ஏன்னா ஒரு திருமண விழாவுக்கு வராரு அண்ணாமலை அவர்கள். அங்கே இருக்கின்ற இளைஞர் கூட்டமானது மேடைக்கு போயிட்டு திரும்புறாருன்னு நினைக்கிறேன், விடவே இல்லை. எப்போதும் அண்ணாமலைக்கு பாதுகாப்பாக காவல்துறை வருவாங்க. ஆனால் இந்த முறை காவல்துறையை இந்த விழாவில் நம்மளால் பார்க்க முடியல. கட்சிக்காரங்க விழா தானே, நம்மளை யார் கண்டுக்க போகிறாங்க அப்படின்னு நினைச்சாரா என்னவோ தெரியலைங்க. ஆனால் இந்த பக்கம் அந்த பக்கம் செல்ஃபி எடுக்கிறேன், கை கொடுக்குறேன், பரிசு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பூங்கொத்திலிருந்து எல்லாமே அண்ணாமலையை மடக்கி அவங்க அவங்க இஷ்டத்துக்கு வச்சு செய்கிறாங்க. இந்த கூட்டத்தில் சிக்கிக்கிட்டு அண்ணாமலை அவர்கள் சின்னாபின்னம் ஆகிவிட்டார் என்று தான் சொல்லணுங்க. அண்ணாமலைக்கென்று நல்ல கிரேஸ் இருக்குது. அண்ணாமலையை வந்து பார்த்தீங்கன்னா இளைஞர்களை ஏற்றுக்கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் இது அப்படியே வருகின்ற சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் கொண்டு போயிடணும் அப்படின்னு தான் நினைக்கிறாரு. ஆனால் பாஜக கட்சியில் இருக்கிறவங்க தான் அண்ணாமலைக்கு எதிராக எதிர்மறையான விமர்சனங்களை வச்சு அண்ணாமலைய பேரை டேமேஜ் பண்ணலாம் என்று நினைக்கிறாங்க. சில பேர்லாம் நம்மளை கூட திட்டினாங்க. நாம் எப்போதுமே சரி யாருக்கு ஆதரவாக பேசுனது கிடையாதுங்க. என்ன பிரச்சனை வருதோ அந்த பிரச்சனை அடிப்படையில் தான் நம்ம பேசுவோங்க. ஆனால் 2026க்கு அண்ணாமலை அவர்கள் இப்போதே கணக்கு போட்டாரா அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்களே வந்து அண்ணாமலையுடைய கனவை நினைவாக்கின விதமாக பேட்டியும் கொடுத்துருக்கிறாரு ஒரு 2 நாளைக்கு முன்பாக. அண்ணாமலை அவர்கள் நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்சு இருந்தது. அப்போது அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாரு. பாருங்க, நாடாளுமன்ற தேர்தலுக்கு வேட்பாளரை பொறுத்த வரைக்கும் தேர்தல் சமயத்தில் போட்டோம். ஆனால் சட்டமன்ற தேர்தலுக்கு அப்படி கிடையவே கிடையாது. இந்த தேர்தல் மோடிக்கானது, அடுத்த தேர்தல் எங்களுக்கானது. அதனால 2026 ஆட்சி அமைத்தே தீருவோம். அதற்காக 234 தொகுதிக்கும் வேட்பாளரை இப்பயே போட சொல்ல போறேன். டெல்லி தலைமைக்கு பட்டியலை அனுப்பி அதுக்கு அனுமதி பெற்று களத்தில் இறங்கி வேலை பார்க்க போறேன். பாஜகவுக்கு கட்டமைப்பு கிடையாதுன்னு சொல்றாங்க. ஆனா ஒவ்வொரு வேட்பாளரை அறிவிச்சிட்டு கட்டமைப்பை போடுங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி இருந்து வேலையை பார்க்க போற. 2026 கழகங்கள் இல்லாத தமிழ்நாடு வேண்டும் என்று டெல்லி தலைமை ஆசைப்படுது. அதை நான் உறுதியாக நடத்தி காட்டுவேன் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் சொல்லியிருந்தாரு. அதோட கல்கத்தாவோ இல்லை டெல்லியிலோ பேட்டியும் அளிச்சிருந்தாரு அண்ணாமலை அவர்கள். அதுக்கு வலு சேர்க்கும் விதமாக அன்புமணி ராமதாஸ் அவர்களும் பாருங்க, திராவிட கட்சியுடன் இனி கூட்டணி கிடையாதுங்க. 2026 கூட்டணி ஆட்சி தான் வரப்போகுது. ஆனால் திராவிட கட்சியுடன் கூட்டணி கிடையாது, பாஜகவுடன் கூட்டணி இருக்கும் அப்படின்றது அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து உறுதிப்படுத்தியிருக்கின்றார். ஆனால் சீமானை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக தோல்வி அடைந்து கொண்டே வராருங்க. அதனால எப்படியாவது அன்புமணி ராமதாஸ் அவர்களை நாம் தமிழர் கட்சி தலைமையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதன் மூலமாக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கூட்டணி போடணும். அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு முக்கிய துறையை கொடுத்துட்டு நாம முதலமைச்சர் ஆகிவிட வேண்டும் என்று சீமான் அவர்கள் நினைக்கிறாரு. அதோட ஒரு பக்கம் நம்முடைய திருமாவளவன் அவர்களை கூட நம் பக்கம் திரும்பி பார்க்க வைக்கணும் என்பதற்காக பாசமொழியெல்லாம் பொழிஞ்சிட்டு இருக்காரு நம்ம சீமான் அவர்கள். ஆனால் சீமானுடைய நினைவு கனவாகவே போகுது. அதனால் 2024 எப்படி பாஜக தலைமையில் ஒரு கூட்டணி வந்ததோ அதே மாதிரி 2026க்கும் மெகா கூட்டணி அமையும். அதில் தேமுதிகவும் இடம்பெறும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஸோ அண்ணாமலைய செல்வாக்க முண்டியடிக்கிற கூட்டத்திலேருந்து நம்ம பார்த்துருப்போங்க. இந்த விஷயத்தை நான் பேச வரலைங்க. ஆனால் தமிழகத்துக்கு வந்த புதிய பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா காவிரி பிரச்சனை தாங்க. யோ, இது ஆண்டாண்டு காலமாக இருக்கிற பிரச்சனை தானே. அதுவும் திமுக வந்தால் கூடுதலாக இந்த பிரச்சனையானது உச்சம் தொடுமை. இது இன்னும் புதிய பிரச்சனைன்னு சொல்கிறா, வழக்கமாக இருக்கிறது தானே அப்படின்னு சொல்லும்போது, வழக்கமாக திமுக ஆட்சி வந்த பிறகு கூட ஜூன் 12ஆம் தேதி மேட்டூர் அணையானது திறக்கப்படும். ஆனால் இந்த முறை மேட்டூர் அணையானது திறக்கவே இல்லையே. இந்த குறுவைக்கு என்ன பண்ணுறது? அடுத்தது தாளடி தள்ளி போகுமே. விவசாயிகளுடைய பிரச்சனை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். தண்ணீரானது சரியான நேரத்தில் கிடைச்சாதான் அடுத்தடுத்த போகத்தை வந்து பார்த்தீங்கன்னா சரியான நேரத்தில் பயிர் வைக்க முடியும். அப்படி பட்டம் தவறி பயிர் வச்சுன்னு வச்சுங்களேன், சரியாக விளையாது. அப்படியே விளைஞ்சாலும் பூச்சி தாக்குதல் இருக்கும். அப்படியே பூச்சி தாக்குதல் இல்லை என்றாலும் கூட மழை பெய்யும், இல்லை மழை பெய்யாமல் போயிடும். அதனால் இந்த குறுவைக்கு ஜூன் 12ஆம் தேதி மேட்டூர் அணையானது திறந்திருக்கணும். ஆனால் மேட்டூர் அணையில் 43.7 அடி தண்ணி தான் இருக்குது. மொத்தத்தில் 14 TMC தண்ணி தான் இருக்குது. கர்நாடகாக்காரன் தண்ணியே கொடுக்க மாட்டேன்ட்டான். கர்நாடகாவில் லேட்டஸ்ட்டாக நல்ல மழை பெஞ்சுது. ஒகேனக்கல்ல கூட செமையான நீர் போச்செல்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் இப்போ ஒரு TMC தண்ணி கொடுத்தா கூட 80 நாளைக்கு காவிரி ஆற்றுல தண்ணி திறக்கலாமா. ஆனால் ஒரு TMC தண்ணி கூட கர்நாடகாக்காரன் தரமாட்டுறான். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், கர்நாடகா முதலமைச்சராக இருந்தாலும் சரி, துணை முதலமைச்சராக இருந்தாலும் சரி, பெங்களூருடைய தண்ணீர் தேவை கர்நாடகாவுடைய தண்ணீர் தேவைக்கு போக தான் நாங்கள் தமிழ்நாட்டுக்கு தண்ணி தருவோம். நீங்கள் காவிரி மேலாண்மை வாரியத்துக்கிட்ட சொல்லுங்க, இல்லை மத்திய அமைச்சர்கிட்ட முறையிடுங்க, நீதிமன்றத்துக்கு கூட போங்க, ஒரு சொட்டு தண்ணி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி போட்டான் இந்த தேர்தல் சமயத்தில். ஆனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய நீர்வளத்துறை அமைச்சரை பொறுத்த வரைக்கும் என்னைக்கு கர்நாடகாக்காரன் தண்ணி தரேன்னு சொல்லியிருக்கிறான்? எப்பவுமே தண்ணி தந்ததே கிடையாது. நம்ம நீதிமன்றத்துக்கு போயிட்டு மத்திய அரசாங்கத்தில் நம்முடைய கோரிக்கையை வச்சு அதற்கு பிறகு தானே தண்ணி தந்திருக்கிறான். அதனால் நம்ம நீதிமன்றத்துக்கு போவோம் அப்படின்னு சொன்னார் நீர்வளத்துறை அமைச்சர். ஆனால் நீர்வளத்துறை அமைச்சரை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் நீதிமன்றம் போன மாதிரி தெரியல. அதுக்கு தான் அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் தமிழக அரசாங்கத்துக்கு கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார். நான் சாமினி, மேட்டூர் டேமானது உடந்து போய் கிடக்கிறது, குறுவைக்கு தண்ணீர் திறக்கணும், உங்களுடைய சந்தர்ப்பவாத கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக தான் தேர்தல் நடக்கின்ற சமயத்தில் வாயே திறக்கலை, காவிரியில் தண்ணி விட மாட்டேன்னு சொன்ன பிறகு கூட இப்போ தான் தேர்தலெல்லாம் முடிஞ்சு போச்சு இல்லை, இப்போ வந்து நீங்கள் தண்ணியை கேட்டு பெறலாம் இல்லையா? ஒரு வருஷத்துக்கு 177.25 TMC தண்ணீர் பெறணும். ஆனால் சென்ற வருஷம் 81.4 TMC தண்ணீர் தான் கொடுத்தான் கர்நாடகாக்காரன். பாதிக்கும் குறைவாக தான் கொடுத்துருக்குறான். ஆனால் வாயை திறந்து என்னைக்காவது கேட்டிங்களா? இல்லை நீதிமன்றத்துக்கு போவேன்னு சொன்னீங்க, போனீங்களா?
இப்பயாவது வந்து உங்களுடைய சந்தர்ப்பவாத கூட்டணியை மனசில் வச்சுக்கிட்டு விவசாயிகளை பலி கொடுக்காதீங்க. விவசாயியுடைய நலனை வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி எறியாதீங்க. இனிமே வந்து நீங்கள் விவசாயியுடைய நலனை கருத்தில் கொண்டு காவிரியில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியை திறந்து விடணும். மேட்டூர் அணைக்கு தண்ணி வரணும். ஜூன் 12ஆம் தேதி தள்ளி போனால் கூட, இந்த பக்கம் ஒரு நாள் அந்த பக்கம் ஒரு 4 நாள் கடந்து போனால் கூட இந்த ஜூன் மாதத்துக்குள்ளேயாவது வந்து தண்ணி திறக்கிற மாதிரி பாருங்கள். விவசாயியுடைய நலனை பற்றி உங்களுக்கு எப்படி தெரியும்? ஏன்னா விவசாய நிலத்தில் காங்கிரீட் ரோடு போட்டு அதில் நடந்தவங்களுக்கு விவசாயினுடைய கவலை தெரியவே தெரியாது. ஆ ஊன்னா நான் டெல்டாக்காரன், நான் டெல்டாக்காரன் அப்படின்னு சொல்லுவீங்க. டெல்டா இன்னைக்கு உணர்ந்து போய் கிடக்குது. கர்நாடகாக்காரங்கிட்ட தண்ணி கேட்டியா நீ அப்படின்னு வந்து நம்ம முதலமைச்சரை வந்து அண்ணாமலை அவர்கள் கலாய்த்திருக்கின்றார். இப்படி ஜூன் 12ஆம் தேதி மேட்டூர் அணையான திறக்காததுக்கு திமுக அரசாங்கத்தினுடைய கையாலாகாத தனம்தான் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்களுடைய சந்தர்ப்பவாத கூட்டணி தான் காரணம் என்று சொல்லிட்டு ஒரு பக்கம் கச்சை கட்டுகின்ற போது இன்னொரு பக்கம் அதிமுகவும் திமுகவும் ரெண்டு பேரையும் ஒரே தராசில் வச்சு செஞ்சிருக்கிறாரு அன்புமணி. ஆடா, நாங்கெல்லாம் அந்த காவிரி ஆற்றின் குறுக்க தடுப்பணை கட்ட சொல்கிறோங்க. ஆனால் தமிழக அரசாங்கமானது தடுப்பணை கட்டுறதே கிடையாதுங்க. இந்த கொள்ளிடம் ஆற்றில் முக்கொம்புல இருந்து பூம்புகார் வரைக்கும் ஒரு 10 தடுப்பணை கட்டலாம். ஏன்னா 110 கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா காவிரியானது வேகமாக ஓடிட்டு இருக்குது. அப்படி இந்த 110 கிலோமீட்டரில் 10 தடுப்பணை கட்டணும்னு வச்சுங்களேன், நிலத்தடி நீர் மட்டம் உயரும், அதோட விவசாயத்துக்கு நீர் கிடைக்கும், குடிநீருக்கும் பஞ்சம் இருக்காது. இன்னொருத்தங்கிட்ட தண்ணி கேட்டு கிடக்கிறத விட மழை காலத்தில் காவிரி ஆற்றுல வருகின்ற தண்ணியை அந்த தடுப்பணை மூலமாக தடுத்து நிறுத்தலாம். நீங்கள் கர்நாடகாக்காரங்கிட்டையும் தண்ணி கேட்க மாட்டீங்க. ஜூன் 12ம் போயாச்சு, தடுப்பணையும் கட்ட மாட்டீங்க. ஏன் நீங்கள் தடுப்பணை கட்ட மாட்டீங்க தெரியுமா? நாம் தடுப்பணை கட்டுங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க இந்த கொள்ளிடம் ஆற்றின் குறுக்க 17 இடங்களில் மணல் குவாரியை வந்து வச்சுருக்காங்க. மணலை எடுங்கய்யா, எவ்வளோ வேணாலும் விற்றுக்குங்கய்யா அப்படின்னு சொல்லிவிட்டு 17 மணல் குவாரிகளை திறந்துருக்காங்களாம். இவங்க காவிரியில் தண்ணி வரக்கூடாது என்பதற்காகவும் தடுப்பணை கட்டினா இந்த காவிரி ஆற்றில் தண்ணீர் தேங்கும், மணல் எடுக்க முடியாது என்ற ஒரே காரணத்துக்காக தான் திமுகவும் அதிமுகவும் விவசாயத்துக்கும் குடிநீருக்கும் நிலத்தடி நீர் உயரத்துக்கும் தடுப்பணை கட்டுங்கன்னா கட்ட மாட்டுறாங்க. அவங்க வந்து காசு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் விவசாயியுடைய நலனெல்லாம் வேஸ்ட்டாக போகுது. ஜூன் 12 தண்ணி தந்திருக்கணுமா இல்லையா, ஏன் திறக்கலை அப்படின்னு வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்களும் அண்ணாமலைக்கு ஒத்தாசியாக களத்தில் இறங்கியிருக்காருங்க. என்னதான் இருந்தாலும் இந்த ரெண்டு பேரும் விவசாய சமூகத்தை சார்ந்தவங்க. அதுவும் இல்லாமல் விவசாய குடும்பத்திலேருந்து நேரடியாக வந்தவங்க. அதனால் விவசாயிகளுடைய படும் துன்பமானது அவங்களுக்கு நன்றாக தெரிகிறது. தமிழகத்தில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கிறது. ஆனால் உலகத்துக்கு உணவளிக்கக்கூடிய விவசாயிக்கு சரியான நேரத்தில் தண்ணி கிடைக்கணும். ஆனால் இன்றைக்கி மழை வர மாதிரி இருக்கிறது, மேகங்கள் மூடிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் மழை வந்த மாதிரி தெரியல. மழையும் பருவம் தவறி போய்விட்டது. கர்நாடகாவும் தண்ணி தரல. இப்போ எல்லாருமே யோசிப்பீங்க, ஏயா நம்மக்கிட்ட மழை கிடையாது, நம்ம அணையில் தண்ணி கிடையாது, அதே மாதிரி கர்நாடகாவில் மழை இருந்தால் தானே வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகா அணைகளில் தண்ணி இருக்கும், அப்போ தானே அவன் திறந்து விடுவான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிங்கனாலும் கர்நாடகா அணைகளில் தண்ணீர் இருக்குது. வறட்சி காலத்தில் உச்சநீதிமன்றமானது ஒரு அற்புதமான தீர்ப்பை தந்திருக்கிறது. பாருங்க, எனக்கே தண்ணி பத்தலை அப்படின்னு வந்து கர்நாடகாவில் இருக்கக்கூடிய அணையில் நீங்கள் தண்ணியை திறக்காமல் இருக்கக்கூடாது. இருக்கின்ற தண்ணியை ரெண்டு பேரும் பகிர்ந்து கொள்ளணும். ஒரு வா தண்ணி இருந்தால் கூட அதில் பாதி தண்ணியை வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்துக்கு தந்துட்டு நீ பாதி தண்ணி தான் பயன்படுத்தணும். இருக்கிற தண்ணி எனக்கு தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா காவிரி ஆறு உங்கள் ஒப்பம் கொடுத்து கிடையாதுடா கர்நாடகாக்காரா அப்படின்னு உச்சநீதிமன்றமான தீர்ப்பு வழங்கியிருக்கு. நீ டேமை கட்டிக்கலாம், ஆனால் அந்த டேமில் ரெண்டே ரெண்டு லிட்டர் தண்ணி இருந்தால் கூட 1 லிட்டர் தண்ணி தமிழகத்துக்கு தந்து தாண்டா ஆகணும். வறட்சியில் எவ்வளோ தண்ணி இருக்குதோ அந்த தண்ணியில் தமிழகத்துக்குரிய பங்கு நீ தந்து தான் ஆகணும், வறட்சியை காரணம் காட்டக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் கர்நாடகாக்காரன் அதை எப்போதுமே மதிப்பதே கிடையாது. தமிழக அரசாங்கமும் வந்து பார்த்திங்கன்னா நீதிமன்றம் போன மாதிரி தெரியல. அதுவும் இல்லாமல் மத்திய அமைச்சர்கிட்ட கடிதம் எழுதி நம்முடைய துரைமுருகன் அவர்கள் வந்து கோரிக்கை வச்சார், காவிரி மேலாண்மை ஆணையத்துக்கு அழுத்தம் கொடுங்க, கர்நாடகா தண்ணி திறக்கணும் அழுத்தம் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் மத்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் தேர்தல் நடைமுறை இருக்குதுங்க, இப்போ நான் அமைச்சராகவே கிடையாதுங்க, நீங்கள் நீதிமன்றத்துக்கு போங்க அப்படின்னாங்க. பார்த்துங்க, யார் மேலேயாவது பழி போட வேண்டும் என்றால் கடிதம் எழுதிவிட வேண்டியது. நீதிமன்றத்துக்கு போகிறேன்னு சொன்னாங்க, நீதிமன்றத்துக்கு போயிருக்கணும். அப்படி எதுக்குமே போகாத காரணத்தினால்தான் அண்ணாமலை அவர்கள் வந்து களம் இறங்கி தமிழகத்தில் மிகப்பெரிய புதிய பிரச்சனை இது, இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. தமிழக அரசாங்கமானது ஜூன் 12ஆம் தேதி திறக்கலனா கூட ஜூன் மாதத்துக்குள்ளாவது மேட்டூர் அணை திறக்கப்படுமா, அதுக்கான உரிய நடவடிக்கை எடுப்பாங்களா என்று பார்க்கலாம். ஏற்கனவே நீர்வளத்துறை மூலமாக அதிகாரிகள் அணையெல்லாம் ஆய்வு செய்துவிட்டு முதலமைச்சர்கிட்ட ஆலோசனை நடத்தியிருக்காங்க. பருவமழையும் கர்நாடகாவிலிருந்து தண்ணி எப்படி வருதுன்னு பார்த்துட்டு அதற்கு பிறகு தண்ணீர் திறப்பதை பற்றி நாங்கள் முடிவெடுப்போம் முதலமைச்சர்கிட்ட ஆலோசித்து அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மழை எப்போ பெய்யுறது, கர்நாடகாரன் எப்போ கருணை காட்டுறது, விவசாயிகளை எப்போ விதைக்கிறது, எப்போ அறுவடை செய்யறது, பிறகு தாளடி எப்போ பயிரிக்கிறது, ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்ப்புலேயே முடியுது. ஆனால் உரிய நடவடிக்கை இல்லை. ஆனால் உரிய நடவடிக்கை இல்லை என்றால் கூட விவசாயிகளுக்கு இழப்பீடாது கிடைக்குமா என்று எதிர்பார்க்குறாங்க. தமிழக அரசாங்கம் என்ன முடிவெடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்க்கலாமே. ஒரு விவசாயியாக இருந்து இது முக்கியமான பிரச்சனையாக பார்த்து நான் பேசியிருக்கேன். இது எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்ப்பீங்க என்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. இல்லைனா வழக்கம் போல் என்னை திட்டுங்க. நன்றி நண்பர்களே.